மூணாறில் காங்கிரஸ் மண்டல கமிட்டியின் தலைமையில் இடைத்தேர்தல் வெற்றியின் பாகமாக ஊர்வலம் நடத்தப்பட்டது. பல்வேறு தலைவர்கள் ஊர்வலத்தில் பங்கெடுத்தனர். இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதின் பாகமாக மூணாறில் காங்கிரஸ் மண்டல கமிட்டியின் தலைமையில் கம்பீர ஊர்வலம் நடைபெற்றது.
മൂന്നാറിന്റെ അഭിവാദ്യങ്ങൾ, ആയിരം ആയിരം അഭിവാദ്യങ്ങൾ, അഭിവാദ്യങ്ങൾ, രാഹുൽ മാങ്കൂട്ടത്തിന് അഭിവാദ്യങ്ങൾ. കണ്ടോളാ കണ്ടോളാ രാഹുൽ മാങ്കൂട്ടത്തിന് കണ്ടോളാ.
மூணார் மண்டல காங்கிரஸ் தலைவர் நெல்சனின் தலைமையில் தான் மூணாறில் கம்பீர ஊர்வலம் நடத்தப்பட்டது.
மூணார் மண்டலம் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையிலே, யூடிஎஃப் தலைமையிலே மூணார் டவுனில் இன்றைக்கு பாலக்காட்டில், பிரத்யேகிச்சு பாலக்காட்டிற்கு நம்முடைய தலைவர்கள் ஸ்ரீமான் ஏ காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் யூடிஎஃப் சார்பாகவும் மரியாதைக்கு நம்ம தலைவர் ஸ்ரீமான் ஏ கே மணி எக்ஸ்எம்எல்ஏ சார்பாகவும் பங்கெடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு மூணார் மண்ணின் அபிவாத்தியங்கள், மூணார் மண்ணின் அபிவாத்தியங்கள்.
இடைத்தேர்தலின் வெற்றி மிகப்பெரிய சந்தோஷத்தை அளிப்பதாக தலைவர்கள் தெரிவித்தனர். ஊர்வலத்திற்கு பின்பு நடைபெற்ற நிகழ்ச்சி முன் M L A A K Mani, I N T U C regional தலைவர் டி குமார், பிளாக் தலைவர் விஜயகுமார், மண்டல தலைவர் நெல்சன், பீட்டர் பாலச்சந்தர், மணிமொழி உட்பட ஏராளமானோர் பங்கெடுத்தனர்.
அபிவாத்தியங்கள், அபிவாத்தியங்கள், அபிவாத்தியங்கள். ராகுல் மாங்கூட்டத்தில் அவர்களும் வயநாடிலே போட்டியிட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு வேண்டி போட்டியிட்ட நம்முடைய மூணார் மண்டலம் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையிலே, யூடிஎஃப் தலைமையிலே மூணார் டவுனில் இன்றைக்கு பாலக்காட்டில், பிரத்யேகிச்சு பாலக்காட்டிற்கு நம்முடைய தலைவர்கள் ஸ்ரீமான் ஏ.
News bureau, Munnar.